கோவை மாவட்ட வாடகைக்கு குடியிருப்போர் நல சங்கத்தின் சார்பில் கோவை ஆவாரப்பாளையம் பகுதியைச் சேர்ந்த ஏழை எளிய மக்களுக்கு இலவச வீட்டுமனை பட்டா வழங்க கோரி கோவை மாவட்ட ஆட்சியரிடம் மனு அளிக்கப்பட்டது கோயம்புத்தூர் வாடகைக்கு நல சங்கத்தின் தலைவர் வெள்ளிமலை தலைமையில் இச்சங்கத்தின் செயலாளர் சவுந்தரராஜ் முன்னிலையில் சுமார் ஐம்பதுக்கும் மேற்பட்ட பொதுமக்கள் கோவை மாவட்ட ஆட்சியரை சந்தித்து மனு அளித்தனர் இதனைத் தொடர்ந்து ஆட்சியர் அலுவலகத்தில் செய்தியாளர்களை சந்தித்து பேசிய வெள்ளிமலை கூறும் கோவை மாவட்டம் ஆவாரம்பாளையம் பகுதியில் வசிக்கும் ஏழை எளிய தாழ்த்தப்பட்ட சமூக மக்களுக்கு அரசு உடனடியாக வீட்டுமனை பட்டாக்களை வழங்க வேண்டும் எனவும் அல்லது அவர்கள் குடியிருப்பு வீடுகளுக்கு வாடகைகளை வழங்க முன்வர வேண்டும் எனவும் கேட்டுக் கொண்டார் மேலும் கோவையில் வசிக்கும் மக்கள் வாடகை வீடுகளில் எவ்வளவு பேர் வசிக்கின்றனர் என மாவட்ட நிர்வாகம் கணக்கெடுப்பு நடத்த வேண்டும் ஆக்கிரமிப்பு செய்யப்பட்டுள்ள நிலங்களை மீட்டு அரசு நில வங்கி அமைத்து வீடற்ற மக்களுக்கு இடம் வழங்க முன்வர வேண்டும் ஏழை எளிய மக்கள் நீண்ட நாட்களாக வசிக்க இடம் இன்றி தவித்து வருகின்றனர் இவர்களுக்கு உடனடியாக அரசு அதிகாரிகள் நிலங்களை வழங்க அதற்கான இடங்களை ஒதுக்க முன்வர வேண்டும் என்றும் கேட்டுக்கொண்டார் வாடகை வீட்டில் தலைமுறை தலைமுறையாக வசிக்கும் அருந்ததியினர் சமூக மக்களுக்கு அரசு இடங்களை வழங்கி வருகிறது ஆனால் இவற்றை அதிகாரிகள் உடனுக்குடன் வழங்காமல் காலம் தாழ்த்தி வருவது வேதனை அளிக்கிறது எனவே கோவை மாவட்ட ஆட்சியரிடம் உடனடியாக வீட்டுமனை பட்டாக்களை வழங்க முன்வர வேண்டும் என்று மனு அளித்ததாக தெரிவித்தார் இந்த நிகழ்ச்சியில் ஆவாரம்பாளையம் பகுதியைச் சேர்ந்த ஐம்பதுக்கும் மேற்பட்ட பெண்கள் கலந்து கொண்டு மனு அளித்தனர் என்பது குறிப்பிடத்தக்கது தேதி இன்று காலையில் கோவை மாவட்ட பாடி அவர்களை ஆவார மலையம் பொதுமக்கள் நேரடியாக சந்தித்து எங்களுக்கெல்லாம் இலவச வீட்டுமனை பட்டா வழங்குங்கள் நாங்கள் இருக்கின்ற வரைக்கும் வாடகை வீட்டிற்கு நீங்கள் வாடகையை தாருங்கள் என்று சொல்லி இன்றைக்கு நூற்றுக்கும் மேற்பட்ட பொதுமக்கள் மனு கொடுத்திருக்கிறார்கள் எங்களின் மனுக்களை வாங்கிய குயர்திரு கோவை மாவட்ட ஆட்சித்தலைவர் நேரடியாக உங்களை ஆய்வு செய்து நாங்கள் பட்டா வழங்குகிறோம் என்று சொல்லியிருக்கிறார்கள் மேலும் சம்மந்த படத்தில் சம்மந்தப்பட்ட இடத்தில் உங்களுக்கு பட்டா வழங்குவதற்கு இடம் இல்லை என்றும் சொல்லியிருக்கிறார்கள் இங்கேதான் எங்களுக்கு மிகப்பெரிய சங்கடங்களும் குத்தல்களும் ஏற்பட்டுள்ளது வருத்தத்தோடு நாங்கள் பதிவு செய்கிறோம் எங்களுக்கு இந்த மண்ணின் மக்களுக்கு கோவை மாவட்ட தொழிலாளர்களுக்கு வாழ்வதற்கு ஒரு ஒன்றரை சென்று கூட கொடுப்பதற்கு இந்த மாநகரத்தில் இடமில்லை என்று சொன்னால் இந்த மாநகரத்தில் கிட்டத்தட்ட நூற்று கணக்கான லட்சக்கணக்கான ஏக்கார்கள் நூற்று கணக்கான செண்டுகள் ஒரு தனி நபர் ஆக்கிரமித்து வைத்திருக்கிறார் அரசாங்கத்துடைய எல்லாம் பெரிய பெரிய மனிதர்கள் ஆக்கிரமித்து வைத்திருக்கிறார்கள் இந்த ஆக்கிரமிப்பு சொத்துக்களை எல்லாம் உடனடியாக அரசாங்கம் மீட்டெடுத்து வீடு இல்லாத ஏழை எளிய மக்களுக்கு வழங்க வேண்டும் என்று தொடர்ச்சியாக நாங்கள் கேட்டுக்கொண்டே வருகிறோம் ஆனால் சற்று முன் கோவை மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்கள் இடமிருந்தால் தருகிறேன் என்று ஒருமனதாக சொல்லியிருக்கிறார் ஆனால் நூற்றுக்கணக்கான லட்சக்கணக்கான இடம் கோயம்புத்தூரில் இருக்கிறது அதை தனி நபர்கள் ஆக்கிரமித்து வைத்திருக்கிறார்கள்